Hey guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மண்டே வந்து எல்லாருக்கும் பப்ளிக் ஹாலிடேங்க. எல்லோரும் வீட்டில் இருக்காங்க. சரி, நாங்கள் சிங்கப்பூரில் இருந்த வரைக்கும் ஆக்டிவாக இருந்தோங்க. எப்படின்னா எவ்ரிடே வந்து வாக்கிங், ஜாகிங், ட்ரெக்கிங்லாம் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு போகிறதுக்கு. அப்புறம் இங்கே வந்துட்டும் வந்து நிறைய ட்ரெக்கிங்க்கான பிளேசஸ்லாம் நிறைய இருக்கான். இன்னிலேருந்து வந்து எவ்ரிடே அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அட்லீஸ்ட் ஒரு இந்த கிரவுண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் வந்து 1 கிலோமீட்டராக. ஸோ 2 ரவுண்ட் போயிட்டு அப்புறம் ஜாகிங்லாம் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். எத்தனை பேருக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஆக்டிவாக வச்சுக்கிறது பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது என்னோட ஜாயின் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னிலேருந்து you can very well join. வரேன். இப்போ நாங்கள் வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்ஸ் பார்க். எங்கள் வீட்டில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தாண்டி இருக்குது. இதோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் வந்து எவ்வளோ கிலோமீட்டர்ஸ்ப்பா? 1 தானே சொன்னீங்க?
ஆமாம்.
ஓகே, 1 கிலோமீட்டர். ஸோ இது வந்து 1 கிலோமீட்டர் நடந்துட்டு அதுக்கப்புறம் ஜாக் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ யாராவது வந்து நம்ம எங்கே இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவராவது இந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸசைஸோ இல்லை வீட்டில் இருந்து வாக்கிங் அந்த மாதிரி ஓகே, இன்னிலேருந்து நான் என்னோடய எக்ஸசைஸை நியூசிலாண்டில் ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க. யாராவது ஜாயின் பண்ணணுன்னா தம்ஸ்அப் கொடுங்க. நம்ம எங்கே இருந்தாலும் சரி, நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம ஜாக் பண்ணுறோமோ இல்லை வாக் பண்ணுறோமோ என்ன பண்ணுறோமோ, நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம ஹெல்த்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இங்கே வந்த புதுசில் வந்து சுத்தமாக வெளியே வராத அளவுக்கு எனக்கு குளிர்ச்சிங்க. அப்புறம் வந்து நம்ம வாக்கிங் அந்த மாதிரி ஆக்டிவாக வச்சுட்டு இருந்தோம்னா ஸ்லோலி வந்து இந்த வெதருக்கு வந்து அடாப்ட் ஆகுது. நம்ம நடக்க நடக்க நமக்கு வந்து அந்த ஹீட் ஜெனரேட் ஆகும்போது ஓரளவுக்கு வந்து இந்த வெதருக்கு வந்து நல்லா வந்து அடாப்ட் ஆகுதுங்க. பசங்க வந்து அங்கே விளையாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இன்றைக்கி எதுக்கு ஹாலிடேனா
கிங்ஸ் பர்த்டே இன்னைக்கு.
அதனால் இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே ஹாலிடே. ஸோ இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அட்லீஸ்ட் வீடியோ போடுறதுக்காகவாவது நான் எவ்ரிடே தவறாமல் போவேன்னு நம்புகிறேன். Half an hour everyday half an ஹவருங்க. வாங்க, இப்போ வந்து ஒரு ரவுண்ட் நடந்துட்டு அதுக்கு பிறகு ஓட முடியுதான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு டேவே வந்து முடியாது. நம்ம ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சிங்கப்பூரில் வந்து இருக்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம இருக்கிற இடத்துலையே எல்லா இடத்துலையுமே பார்க் கனெக்டர்ஸ் இருக்கும். எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு எல்லா தேவையான எல்லாமே இருக்குங்க. இங்கே கூட பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. இந்த பார்க்கில் எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி இருக்குது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து சிங்கப்பூரில் நாங்கள் எங்கெங்கே போயிருக்கோன்னா, புக்கித்திமா போயிருக்கோம், அப்புறம் மெக்ரிச்சி போயிருக்கோம். அப்புறம் எங்கள் வீட்டிலேருந்து மெர்லைன் வரைக்கும் நாங்கள் நடந்தே ஒரு 2-3 வாட்டி போயிருக்கோங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப நடக்கிறது ரொம்ப பிடிக்கும். தெரியல, மேபி நம்ம இந்தியாக்கானா போனோம்னா நம்ம வந்து வண்டியில் அப்படி போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு அட்வான்டேஜ் ஆக்சுவலி, நம்ம நல்லா வந்து நடக்கலாம், ஹெல்த்தியாக வச்சுக்கணும், அதுதான்.
5 மணிக்கு எப்படி ஆயிடுச்சு?
ஆமாம், 5 o'clock இப்போ ஆகுது கரெக்டாக. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, 6 o'clockலாம் நல்லா இருட்டிடுது. இன்றைக்கி ஹாலிடேன்றதுனால நிறைய பேர் இங்கே கொஞ்சம் விளையாடிட்டு இருக்காங்க. மற்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா 5 to 6 எல்லாருமே வீட்டுள்ள போயிடுறாங்க. அந்த அளவுக்கு நம்ம வெளியில் பார்க்க முடியல. அதே மாதிரி இது வின்டர்ன்றதுனால கொஞ்சம் நல்லா சீக்கிரமாகவே இருட்டிடுது. ஓகே, ஸோ இதுதான் பார்ஸ் பார்க். இப்போ பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி ஒரு ரவுண்டு முடிச்சாச்சு. இப்போ இன்னொரு ரவுண்டு போயிட்டு அதுக்கப்புறம் நான் பிள்ளைங்களோட போயிட்டு கொஞ்ச நேரம் அவனுங்களோட விளையாடிட்டு இருப்பேன். அதே மாதிரி டின்னர் பார்த்தீங்கன்னா 7 o'clockக்குள்ளே நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொலஸ்ட்ரால் இஷ்யூ இருந்துச்சு. அதுக்கப்புறம் டாக்டர் பாலோட வீடியோஸ் எல்லாம் நாங்கள் வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுவோம். அவர் சொல்கிற டயட் அப்புறம் அவர் சொல்கிற எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து கொலஸ்ட்ரால் லெவல் எல்லாம் குறைஞ்சிட்டு ரெகுலராக வந்து எக்ஸசைஸ் அப்புறம் நம்மளோட டயட்டை மெயின்டைன் பண்ணாலே நம்ம வந்து ஹெல்த்தியாக இருப்போம். ஸோ ஒரு ரவுண்ட் இப்போ முடிஞ்சிட்டு ரெண்டாவது ரவுண்ட் நடந்துட்டு நான் பிள்ளைங்களோட போயிட்டு ஜாயின் பண்ணிப்பேன். அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு 2 ரவுண்டு ஓடிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடலான்னு இருக்கோம். பார்த்திங்கன்னா இப்போ என்னால் ஸ்லோலி இந்த வெதர் அடாப்ட் பண்ண முடியுது. இந்த குளிர் வந்து நம்ம நடக்க நடக்க ஹீட் ஜெனரேட் ஆகும்போது அது வந்து தாங்கிக்குது.
என்னது உள்ள லைட் ஆன் பண்ணிட்டு வச்சிருக்காங்க.
ஆரன் ஆட்ரின் எங்கே இருக்காங்க? ஆரன் ஆட்ரி எங்கே இருக்காங்க? அந்த இருக்கானுங்க. எங்கே தெரியுதான்னு தெரியல. அந்த கோல் போஸ்ட் கிட்ட ஃபுட்பால் அந்த இருக்கானுங்க. அந்த கோல் போஸ்ட் கிட்ட விளையாடிட்டு இருக்கானுங்க. இன்னும் ஒரு ரவுண்டு நான் நடந்துட்டு பிறகு நான் ஜாயின் பண்ணிப்பேன். ஆக்சுவலி நான் 2 ரவுண்ட் நடக்கலான்னு தான் நினச்சேன். பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் இருட்டின மாதிரி இருந்தது. ப்ளஸ் ஆரன் ஆட்ரின் வந்து ஏதோ தனியாக நின்றுட்டு இருக்க மாதிரி இருந்தது. சரி அவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னு போய் பார்த்துட்டு அவனுங்களோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்குள்ளே அவங்க வந்து எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. பிறகு வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. என்னன்னு தெரியல, அமைதியாக நின்றுட்டு இருக்கானுங்க விளையாடாமல். ஓகே ஓகே, ஆரன் ஆட்ரின் நீங்கள் விளையாடிட்டு இருக்கானுங்க. பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருட்டாயிட்டு.
ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக டைம் வந்து 5:48 ஆகுது. இப்போயே ஃபுல்லாகவே இருட்டுடுச்சு பாருங்கள். சரி, வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோ தான். இங்கே எத்தனை பேர் வந்து எவ்ரிடே எக்ஸசைஸோ இல்லை நம்ம வீட்டில் இருந்தபடி சும்மா நார்மலாக வாக்கிங் மாதிரி நம்ம போகிறதா இருந்தால் இன்னிலேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னோட எத்தனை பேர் ஜாயின் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு தம்ஸ் அப் கொடுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி இந்த மாதிரி டைப் ஆஃப் வீடியோஸை நான் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுறேன் guys. Keep supporting me. And இன்னும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும், குக்கிங் வீடியோவும் போடுறேன். இந்த மாதிரி health related everyday day to day எப்படி வந்து நான் என்னோடய லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் take care, stay healthy, bye bye.